வணக்கம், இது களம், மாற்றத்துக்கான குரல். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியை GPR scan ஊடாக ஸ்கேன் செய்யப்படுகின்றது. GPRS scan என்பது என்ன வகையான தொழில்நுட்பம், இதன் மூலம் என்ன விடயங்களை கண்டறிய முடியும் என்பது தொடர்பில் மெல்போர்ன் பல்கலைக்கழகத்தில் மூத்த ஆய்வாளராக இருக்கும் குமரவேலு கணேசன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் breesnove.
நீங்கள் அறிந்திருப்பீர்கள், செம்மணியில் இன்றைய தினம் GPR scan பயன்படுத்தப்படுகிறது. இந்த GPR scan என்பது என்ன, அது என்ன வகை தொழில்நுட்பம்?
GPR என்ற அந்த விரிவு என்ன என்றால் கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார், அதாவது நிலத்தை ஊடுருவும் ரேடார். ரேடார் என்றது அது ஒரு பழைய தொழில்நுட்பம், கிட்டத்தட்ட 75-80 வருஷத்துக்கு முதலே யூஸ் பண்ணப்பட்டது. அதை சொல்றது இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரேஞ்சிங் என்றது சுருக்கம் தான் அந்த ரேடார் என்றது. அந்த வானொலி அலைகள், மின்காந்த அலைகளை பாவிச்சு அது எங்கேயாவது போய் அது தெரிச்சு வரும் பொழுது அதை வச்சுக்கொண்டு அது எந்த சாமான எவ்வளவு பெருசு, எவ்வளவு தூரத்தில் இருக்குது என்பதை கணிப்பார்கள். உதாரணத்துக்கு சொன்னால், நீங்கள் ஒரு இடத்த அந்த ஒரு கை தட்டினீங்கள் என்று சொன்னால் அந்த அந்த சத்தம் போய் ஒரு இடத்துல தெரிச்சு திரும்பி வரும் அந்த டிஸ்டன்ஸை வச்சு அந்த தூரம் எவ்வளவு இருக்குன்ற ஓரளவுக்கு சொல்வார்கள் சில பேர். அதே போல மிருகங்கள், பறவைகள் எல்லாம் அந்த எக்கோஸ்டிக் என்று சொல்ற அந்த ஒலி அலைகளை பாவிச்சு முன்னுக்குள்ள பொருட்கள் இரவிலையும் அவர்கள் என்ன பெரிய பொருள் இருக்கு, என்ன பொருள் இருக்குது, தூரத்துல இருக்குதா கிட்டே இருக்குதான்றது எல்லாம் மிருகங்கள் அறியும். அது ஒலி அலை, அக்கோஸ்டிக் வேவ் சொல்றாங்க. இது ரேடியோ ஃப்ரீக்வன்சி அந்த வானொலி மின்காந்த அலை என்று சொல்லுவோம் நாங்கள் பௌதிகத்திலே. அதை பாவித்து அதை ஒரு இடத்துல போய் அது வந்து ஒரு இடத்துல தெரிச்சு திரும்பி வாரதை வச்சு கொண்டு அது எவ்வளவு பெருசு, எவ்வளவு தூரத்துல இருக்குது என்ற ரெண்டு இன்ஃபர்மேஷனையும் நாங்கள் எடுக்கலாம்.
செம்மணியின் அதாவது நிலத்துக்கு கீழ் இருக்கின்ற மனித உடல்களை, குறிப்பாக எலும்பு கூடுகள் இருக்கின்றதா என்பதுதான் இந்த ஆய்வினுடைய மிக முக்கியமான நோக்கம். அதனை துல்லியமாக கண்டறியக்கூடிய வகையில் இந்த GPR இருக்குமா?
இப்ப GPR என்றதும் இப்ப எல்லா தொழில்நுட்பத்திலையும் അതിന്റെ எவ்வளவு தூரம் അതിന്റെ அந்த திறன் இருக்குமென்றதை பொறுத்து இருக்குது. இப்ப இவர்கள் பாவிப்பது வந்து இந்த ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்பம், அதாவது லைக்கா இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றது, நீங்கள் லைக்கா கேமரா கேள்விப்பட்டிருப்பீங்க, அது லைக்கா மைக்ரோஸ்கோப் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அப்படி அந்த நிறுவனம் தயாரிச்சிருக்கிற இந்த DS 2000ன்றது அது வந்து அது டுவல் ஃப்ரீக்வன்சி என்று சொல்வார்கள். ரெண்டு ஃப்ரீக்வன்சி பாவிப்பார்கள். 200 மெகா ஹெர்ட்ஸ்லையும் 600 மெகா ஹெர்ட்ஸ் ரெண்டும் பாவிப்படும் அதுல. அப்ப அதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ், இந்த பழைய காலத்து GPRல என்னண்டா ஒரு ஃப்ரீக்வன்சி தான் இருக்கு. அது ஒன்று லோ ஃப்ரீக்வன்சி என்று சொன்னால் அது என்ன செய்யும் என்றால் நல்ல ஆழத்துக்கு போகும். ஆனால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த அந்த பொருட்களை எவ்வளவு பெருசு சிறிய பொருட்களை அதால அடையாளம் காண முடியாது, கண்டுபிடிக்காது. உதாரணத்துக்கு சொன்னோம் என்றால் 200 மெகா ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சியை பாவிச்சிங்க என்றால் அது 4 to 5 மீட்டர்ஸுக்கு கீழே போகும். ஆனால் அதால ஒரு 15 தொடக்கம் 25 சென்டிமீட்டர் பருமனான பொருட்களை மட்டும்தான் அவர் அந்த ஃப்ரீக்வன்சியில கண்டுபிடிக்கலாம். ஆனால் 600 மெகா ஹெர்ட்ஸை பாவிச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து 1.5 தொடக்கம் 2 மீட்டர் வரையும் தூரத்துக்கு போகும், மட்டும்தான் போகும். ஆனால் 5 தொடக்கம் 10 சென்டிமீட்டர் பருமனான பொருட்களை அதாவது கண்டுபிடிக்க முடியும். என்றால் எங்களுக்கு அப்ப ரெண்டையும் இப்ப இந்த இவர்கள் பாவிப்பது வந்து ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ரெண்டு ஃப்ரீக்வன்சியையும் பாவிக்கும் அது என்றால் அது எங்களுக்கு உண்மையில 1.5 தொடக்கம் 2 மீட்டருக்கு கீழே அங்கே ஒன்றும் எடுத்ததாக தெரியவில்லை செம்மணியில் எங்களுக்கு. என்றால் அந்த நிலம் உங்களுக்கு தெரியும், அது அந்த கயோலின் கிளே களி நிலம், நில ஆழமாக தோண்டுவது என்பது மிகவும் கடினம். அப்ப அவர்கள் அந்த ஃப்ரீக்வன்சியில தான் இருக்கு. அதில் 5.5 தொடக்கம் 10 சென்டிமீட்டர் என்றால் உங்களுக்கு அந்த பெரிய எலும்புகள் மண்டையோடு எல்லாம் இலகுவாக அதுல தெரியும். அப்ப அந்த தொழில்நுட்பத்தை தான் அவர்கள் பாவிக்கிறார்கள் இதுல. அது மிகவும் பிரயோசனமா இருக்கும் நினைக்கிறேன்.
இது எந்த அளவு தூரம் நிலத்துக்கு கீழ் சென்று ஊடுருவக்கூடியது? 3 மீட்டர் தூரத்துக்கு மேல் இது கீழ் செல்லக்கூடிய ஆற்றல் உண்டதா?
இப்ப இதுல வந்து அந்த டுவல் ஃப்ரீக்வன்சின்றது அதுதான். இப்ப அதுல ரெண்டு ஒரு 200 மெகாஹெர்ட்ஸும் பாவிக்கிறார்கள். அது வந்து 4 தொடக்கம் 5 மீட்டர் போகும்.
ஆனால் அதுல வந்து அந்த பெரிய பொருட்களை தான் 15 தொடக்கம் 25 சென்டிமீட்டர் அளவான பொருட்களை தான் அந்த அவ்வளவு ஆழத்துல அது கண்டுபிடிக்கும். அந்த ரெண்டாவது மற்ற ஃப்ரீக்வன்சி 600 மெகாஹெர்ட்ஸ் பாவிக்கு அந்த ஃப்ரீக்வன்சியில வந்து அது 5 சென்டிமீட்டர் என்றால் உங்களுக்கு தெரியும், 2 இன்ச்சஸ் 5 சென்டிமீட்டர் தொடக்கம் 4 இன்ச்சஸ் 10 சென்டிமீட்டர் அளவு வரையும் பாவிக்க வைக்கும். சின்ன எலும்புகளையோ புல்லட்ஸ் போன்ற பொருட்களையோ ஆணி போன்ற பொருட்களையோ கண்டுபிடிக்காட்டாலும் இந்த பெரிய எலும்புகள் அதெல்லாம் தெரியும். அதுல
வேறு எவ்வகையான ஸ்கேன் தொழில்நுட்பங்கள் இந்த உலகத்துல இருக்கு இவ்வாறான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு? மனித எலும்பு கூடுகள் அது போன்ற சிறிய பொருட்கள் நிலத்துக்கு கீழே ஸ்கேன் பண்ணி பார்க்கக்கூடிய.
இப்ப வந்து இப்ப எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ட் டோமோகிராஃபி என்று சொல்லி ஒன்றும் ஒரு சாமான் இருக்குது. அது இங்க கொக்குழாயிலே பாவித்தார்கள். அது அந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து, எவ்வளவு ஆழத்தில் அது இருக்குதுன்றதை பொறுத்து அவர்கள் தேவையானதை பாவிப்பார்கள். என்று சொன்னால் அதில் இவர்களெல்லாம் நிபுணர்கள், இந்த இதிலே மிகவும் பயிற்சி பெற்றவர்கள். அவர் ப்ரொஃபசர் சோமதேவா அவர்கள் அந்த கொக்குழாயிலே ஈடுபட்டிருந்த அந்த வைத்தியர்கள், நான் நினைக்கிறேன் பிரணவன் வாசுதேவா அவர்கள் எல்லாருக்கும் இதை பற்றின அறிவுகள் நிறைய இருக்கின்றது. அவர்கள் அதை ERT பாவிச்சார்கள், எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ட் டெர்மோகிராஃபி. அங்கே அதுல வந்து 10 தொடக்கம் 50 மீட்டர் வரையும் அது போகும். அதே மாதிரி மற்றது GPRலையும் அந்த ஃப்ரீக்வன்சியை பொறுத்து அவர்களுக்கு தெரியும். அந்த நிலம் வந்து சில பல கொக்குழாயில எல்லாம் அவர்கள் JCB பாவிச்சு புதைச்சிருப்பார்கள். மிக ஆழத்துல மிக நிறைய பேரை ஒரே இதுல போட்டு புதைத்தார்கள் என்று எனக்கு ஞாபகம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து ஷலோ, அதாவது மிகவும் நிலமட்டத்திலிருந்து மிகவும் ஒரு 2-3 அடிக்குள்ளதான் அங்கே எல்லாம் இருக்கிறது. அப்ப இடங்களுக்கு தக்கதாகத்தான் அதை அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் பாவிக்க வேண்டும். அவர்கள் முதல் இராணுவத்திடம் கேட்டார்கள். அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. பின்பு ஸ்ரீதேவத்திலிருந்து மிகவும் நினைக்கிறேன் ஒரு மாடர்ன் மிகவும் அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது. அதில் GPS doctor coordinates அதிலெல்லாம் பாவிக்கலாம். அதில் நான் இந்த வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர்கள் நன்றாக செய்து கொண்டிருக்கிறார்.
GPR தொடர்பான தகவல்களை வழங்கியமைக்காக மிக்க நன்றிகள். இவ்வளவு நேரம்.
நன்றி, நன்றி பிரச்சனை.
GPR தொழில்நுட்பம் என்ன வகையான ஆய்வுகளை நிலத்தின் கீழ் மேற்கொள்ளும், செம்மணியில் இதுதான் இன்றைய தினம் ஆய்வுகளாக மேற்கொள்ளப்படுகின்றது. அது தொடர்பிலான நேர்காணலாக இந்த நேர்காணல் அமைந்திருந்தது. நன்றி, வணக்கம்.